அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நம்ம வார வாரம் வெள்ளிக்கிழமையில சத்விசார பகுதியை வச்சிருக்கோம். அதுல வந்து ஒரு சின்ன சத்சங்கம் மாதிரி ஒரு சொற்பொழிவு, நமக்கு தெரிஞ்ச சப்ஜெக்ட்ல இன்னைக்கு வந்து ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அவங்களுடைய சொற்பொழிவை இன்னைக்கு கொடுக்க இருக்காங்க. நம்ம அவருடைய கருத்துக்களுக்கு ஏதாவது கேள்வி சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா பின்னாடி நம்ம கேட்கலாம். இப்ப ஐயா நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க பேசுங்க ஐயா.
பேசலாங்க.
ஐயா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஞானசரியை குழுவினுடைய சத்விசாரத்தில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய மணிவண்ணன் ஐயா அவர்களுக்கும் நம்முடைய சரவண்குமார் ஐயா அவர்களுக்கும் மகேஸ்வரம்மா அவர்களுக்கும் மற்றும் ஞானசரியை பாராயண குழுவில் பயணிப்போர் அத்தனை பேருக்கும் முதற்கண் பணிவார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளல் பெருமான் இந்த உலகிற்கு எதற்காக வந்தார் என்பதை அவரே கூறுகிறார். அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திருதற்கென்றே என இந்த உகத்தை இறைவன் வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனே என்று. ஆகவே வள்ளல் பெருமான் இகத்தை பரத்தை பெற்று மகிழ்ந்திருதற்கென்று நம்மையெல்லாம் மரணமிலா பெருவாழ்வை அடைய செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக வந்து அவதரித்திருக்கிறார்கள். வள்ளல் பெருமான் 4 நிறுவனங்களை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஒன்று சங்கம், இன்னொன்று சாலை, சபை, சித்தி வளாகம். இந்த 4 நிறுவனங்களும் ஒவ்வொரு குறிக்கோள் உடையது. சங்கத்தினுடைய குறிக்கோளாக ஆண்மனை ஒருமைப்பாடும், சாலையினுடைய குறிக்கோளாக ஜீவகாருண்யமும், சபையினுடைய குறிக்கோளாக ஜோதி வழிபாடும், அதை போன்று சித்தி வளாகத்தினுடைய குறிக்கோளாக மரணமிலா பெருவாழ்வும் இருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இந்த அத்தனை குறிக்கோள்களையும் ஒன்றாக தருகிற நூலாக நமக்கு திருவருட்பா விளங்குகிறது. திருவருட்பா ஒரு கற்கண்டு மலையாக இருக்கிறது. அதிலும் திருவருட்பா அகவல் எல்லோரும் ஓத வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. சன்மார்க்கிகளுடைய வேதம் என்று அகவலை கூறுவோம். இன்றைக்கு நான் சன்மார்க்க சங்கத்தினுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்கக்கூடிய ஆண்மநேய ஒருமைப்பாடு என்பதை பற்றி ஒரு சில பதிவுகளை இங்கே அளிக்க விரும்புகிறேன்.
ஜீவ ஒழுக்கம், கரண ஒழுக்கம், அந்த ஆன்ம ஒழுக்கம், இந்திரிய கரண ஜீவ ஆன்ம ஒழுக்கம் என்று நான்கு வகை ஒழுக்கங்களை வள்ளல் பெருமான் நமக்கு தருகித்த நம்மை கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதிலே ஜீவ ஒழுக்கத்தை நாம் மனித நேயத்துக்கு ஒப்பிடலாம். அதை போன்று ஆன்ம ஒழுக்கத்தை ஆன்மநேய ஒருமைப்பாட்டிற்கு, ஆன்மநேய ஒழுக்கத்திற்கு ஒப்பிடலாம். இந்த உலகிலே மனித நேயம் என்பதே சில நேரங்களிலே நாம் தேட வேண்டி இருக்கக்கூடிய தன்மையிலே இருக்கிறது. மனித நேயத்திற்கு தடையாக இருக்கக்கூடியவை எவை என்று பார்க்கிற போது, மனிதநேயத்திற்கு தடையாக சாதியும் மதமும் தடையாக இருக்கின்றன என்று எல்லோருக்கும் தெரியும். ஆன்மநேய ஒழுக்கத்திற்கு எது தடையாக இருக்கிறது? இந்த ஜாதி மதமும் மட்டுமல்லாமல் புலை கொலை என்ற இரண்டும் தடையாக இருக்கிறது. ஆகவே அந்த புலால் மறுத்தலை பற்றியும் ஒரு சில வார்த்தைகள் இங்கே நாம் சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. சாதி சமயங்களை எல்லாம் கண்டித்து வள்ளல் பெருமான் நிறைய பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். ஜாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்தடிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்தலைந்து வீணே நீர் அழிதல் அழகலவே. அதே போல நம்முடைய அகவலிலும் சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி என்று கூறுகிறார். ஜாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த ஜாதி சமய சழக்கை விட வேண்டும், அப்பொழுதுதான் நாம் அருட்பெருஞ்சோதியை காண முடியும். ஜாதி சமய சழக்கை விட்டால்தான் சன்மார்க்க ஞான சபைக்குள்ளே போக முடியும் என்கிற நிலையை வள்ளற்பெருமான் நமக்கு கூறுகிறார்கள். இப்போது ஆண்மனை ஒழுக்கத்திற்கு மேலும் இரண்டு தலையாக இருக்கிறது என்று கூறினேன். ஒன்று புலால் மறுத்தல், கொலை செய்தல். இந்த கொலை செய்தல் என்பது எதன் காரணமாக வருகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். விதமாக நிகழ்கிறது. ஒன்று, உணவுக்காக கொலை செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இன்னொன்று, இந்த தெய்வங்களின் முன்னாலே கொலை செய்வர்கள் இருக்கிறார்கள். இன்னொன்று, அதை போன்று இந்த நம்முடைய ஆலயங்களிலே சிறிய தெய்வங்கள் என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுவார்கள். அந்த ஆலயங்களிலே பலியிடுகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர்களெல்லாம் சிறிய தெய்வங்கள் என்று வள்ளலார் நமக்கு காட்டுகிறார்கள்.
நலிதரு சிறிய தெய்வம் என்றையோ நாட்டிலே பலவைய நாட்டி பலிதர ஆடு பன்றி குக்குடம் பலிக்கடா முதலிய உயிரை பொலிபுறக் கொண்டே போகவும் கண்டே புந்தி நொந்து உள நடுக்குற்றேன் கலியுறு சிறிய தெய்வ வெங்கோயில் கண்ட காலத்திலும் பயந்தேன் என்கிறார். ஆகவே இந்த இவைகளெல்லாம் ஏன் சிறிய தெய்வ வெங்கோயிலாக இருக்கிறது என்றால், இந்த கோயில்களில் இருக்கக்கூடிய கடவுள்கள் எல்லாம் சிறிய தெய்வங்களாக ஏன் இருக்கிறது என்றால், இவர்கள் ஒன்றை அந்த தெய்வத்தின் முன்னாலே நேர்ந்து கொள்வார்கள். அதை செய்யாமல் விட்டுவிட்டால் ஏதாவது குற்றம் நேர்ந்துவிடும் என்பார்கள். அது குற்றம் தெய்வ குத்தமாக போய்விட்டது, சாமி குத்தமாக போய்விடுது என்பதனாலே பலி கொடுக்கிறேன் என்பார்கள். நாங்கள் ஆலயத்திலே பலி கொடுக்கவில்லை, ஆலயத்திலிருந்து கொஞ்சம் தூரமா போய் பலி கொடுக்கிறோம் என்றெல்லாம் சொல்வார்கள். எப்படி இருந்தாலும் அந்த கோயில்கள் எல்லாம் சிறிய தெய்வ வெண்கோயில் என்று சொல்வார்கள். நலிதரு சிறிய தெய்வம் என்பார் வள்ளல் பெருமான். ஆகவே புலால் மறுத்தலை தான் வள்ளல் பெருமான் மிக வன்மையாக நம்மிடத்திலே கூறுகிறார்கள். புலால் உண்ணக்கூடியவர்களை அவர் புறவினத்தார் என்கிறார். உண்ண மறுப்பவர்களை, இந்த புலால் மறுத்தலை உடையவர்களை அகவினத்தார் என்கிறார். ஆனாலும் இவர்களுக்கு இந்த புலால் உணவு உண்ணுகிறவர்களுக்கும் பசி என்று எல்லாருக்கும் பொதுதானே, அவர்களையும் பசி என்று வருகிற போது புறவினத்தார் என்று ஒதுக்க வேண்டாம், அந்த பசியை தவிர்க்க அவர்களுக்கு உணவு கொடுத்தல் வேண்டும் என்கிறார். அதுதான் வள்ளல் பெருமான். அது மட்டுமல்லாமல் இது வள்ளல் பெருமான் காட்டக்கூடிய கடவுள் என்று பார்க்கிற போது எல்லா உயிர்களிலும் இறைவன் இருக்கிறான் என்பதை நமக்கு அருமையாக காட்டியிருக்கிறார்கள். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம் புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விளைந்ததாலோ என்பார். அதனாலே வன் புலால் உண்ணும் மனிதரைக் கண்டு வயங்கி உள்நடுங்கி ஆற்றாமல் என்பெல்லாம் கருகு இழைத்தனன் என்று சொல்லுவார் வள்ளல் பெருமான். பல இடங்களிலே வள்ளலார் இந்த புலால் உண்ணவர்களை மாற்றியும் இருக்கிறார்கள். அவருடைய திருநோக்க ஒன்றினாலேயே மாற்றி இருக்கிறார் என்பார்கள். உதாரணமாக இரண்டு சம்பவங்களை குறிப்பிட வேண்டும். ஒன்று, வடலூரிலே ஒரு சேரியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் அம்மாவாசி என்பவர். அவர் இறந்த இந்த மாடுகளை எல்லாம் புதைக்கக்கூடிய தன்மையுடையவர். அதோடு மட்டுமல்லாமல் இந்த மாட்டினுடைய மாமிசத்தை உண்ணக்கூடிய வழக்கத்தை உடையவர். இதை விட்டுவிட வேண்டும் என்று வள்ளல் பெருமான் அவரிடத்திலே கூறுகிற போது அவர் சொன்னார், எனக்குரிய பங்கு இருப்பதனால் தான் நான் உண்கிறேன், என்ன செய்வது என்பது என்ற ஒரு முறையிலே அவருக்கு பதிலளித்தார். வள்ளல் பெருமான் ஒரு மஞ்சள் துணியிலே எட்டனாவை முடித்து போட்டுக்கொண்டு அவரிடத்திலே அளித்தார். அதன் பெட்டியிலே வைத்தார். அன்று முதல் அந்த பெட்டியிலே இருந்து எட்டனா வந்தது.
எட்டனா வந்ததனாலே அவர் புலால் உண்ணவில்லை. அந்த அவருடைய தொழிலை மட்டும் செய்தார். மாடுகளை புதைக்கக்கூடிய தொழிலை மட்டும் செய்தார். புலால் உண்ணுதலையும் அவர் விட்டுவிட்டார் என்று பார்க்கிறோம். அதை போலவே மீனவர்களையும், ஒரு சில மீனவர்களையும் அவர் இப்படி மாற்றி இருக்கிறார் என்று பார்க்கிறோம். சென்னையிலே இருக்கக்கூடிய அந்த 7 கிணறு வீதியிலே இருக்கக்கூடிய வீராசாமி பிள்ளை தெருவிலே இருக்கக்கூடிய துலுக்கானத்தம்மன் என்று சொல்வார்கள். அந்த அம்மன் கோயிலிலும் ஒருவர் பஞ்சகம் பாடி கொடுக்கும்படி வேண்ட அந்த பஞ்சகத்தை பாடி அருளினார். அது முதல் அந்த கோயில் ஆதிசைவர்களுடைய கோயிலாக மாறியது. அங்கேயும் பலியெடுக்கக்கூடிய வழக்கம் இருந்தது என்று சொல்லுவார்கள். ஆகவே புலால் மறுத்தரை வள்ளல் பெருமான் கடுமையாக கண்டிக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும். அது மட்டுமல்லாமல் மேலும் ஒரு பாடலிலே சொல்லுகிற போது நாம் எல்லாரும் அறநிலை விளக்கம் என்று அருட்பாவிலே வரக்கூடிய அற்புதமான ஒரு பாடல். மறுவானை பெண்ணாக்கி ஒரு கணத்தில் கண் விழித்து வயங்கும பெண் உருவானை உருவாக்கி இறந்தவரை எழுப்புகின்ற ஒருவரேனும் கருவானை உரை இறங்காது. இந்த உயிரை கடிந்து உயிரை உடம்பை கடிந்துண்ணக்கூடிய வழக்கமுடையவராக இருந்தால் அவரை ஞானி என கூறக்கூடாது. எப்படி ஆணையிட்டு கூறுகிறார், எமது குருவானை எமது சிவக்கொழுந்தானை ஞானி என கூறாதே என்கிறார். அந்த மாதிரியாக எங்கேயாவது நிகழ்ந்திருக்கிறதா என்றால் நாம் பார்க்கிறோம். அனானப்பட்ட விஸ்வாமித்திர மகர்ஷியை பற்றி சொல்லுவார்கள். அவர் கூட பசி வந்த போது நாயினுடைய மாமிசத்தை எண்ண துணிந்தார் என்று கூறுவார்கள். அந்த செய்தி நமக்கு மணிமேகலையிலே பாத்திரம் பெற்ற காதையிலே குறிப்பிடுவார்கள். அந்த செய்தியும் அதே போல அப்பர் பெருமான் எழுதிய ஒரு பாடலிலே சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாள தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போம் அல்லே. சங்கநிதி பதுமநிதி என்கிற மிகப்பெரிய செல்வங்கள் எல்லாம் கிடைத்தால் கூட நான் மதிக்க மாட்டேன். ஆனால் நான் என்ன செய்வேன்? ஆவுரித்து தின்று உழலும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கரந்தார் கண்பராகில் அவர்கண்டி நாம் வணங்கும் கடவுளாரே. ஆகவே இவர்களெல்லாம் ஞானிகளாக இருக்கக்கூடிய தன்மையை இழந்தார்களா என்று தெரியவில்லை. வள்ளல் பெருமானுடைய நோக்கிலே அப்படி இருக்கிறது என்பதை நாம் காண வேண்டும். ஏனென்றால் புலால் மறுத்த உயிர் இரக்கம் கொண்டவர் வள்ளலார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிற மதங்களிலே எல்லாம் இருக்கிறது. ஒரு இரண்டு நிகழ்வுகளை நான் குறிப்பிட வேண்டும். ஒன்று, நபிகள் நாயகம் அவர்களை பற்றி நமக்கு மிக நன்றாக தெரியும். நபிகள் நாயகம் அவர்கள் எப்பொழுதுமே 5 வேளை தொழுகை உடையவர்.
இந்த செய்தி எல்லோருக்கும் தெரிந்த செய்திதான். அதிகாலை நேரம் தொழுகையை சுபுகு வேளை தொழுகை என்று சொல்வார்கள். அப்படி அதிகாலை நேரம் சுபுகு வேளை தொழுகை முடிந்து வருகிற போது மாடியிலே இருந்து ஒரு அம்மையார் அவர் மீது குப்பைகளை கொட்டுவார். ஒவ்வொரு நாளும் கொட்டுவார் குப்பையை. நபிகள் நாயகம் கோபித்துக் கொள்ளவில்லை. இப்படியே பல நாட்கள் செல்கின்ற ஒரு நாள் குப்பை விழவில்லை. என்னவென்று விசாரிக்கிற போது அந்த அம்மையார் உடல் நலம் இல்லாமல் இருக்கிறார். உடனே அந்த இல்லத்திற்கு சென்று அம்மையாரை கண்டு வினவி, உங்களுடைய உடல் நலம் சீக்கிரம் குணமாக வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அப்படி அந்த அம்மையார் கண்களில் இருந்து கண்ணீர் வழிகிறது. இவருடைய மார்க்கத்துக்கு வந்து விடுகிறார். இந்த இடத்துல மனித நேயம் மிகச் சிறப்பாக பேசப்படுகிறது. அதை போன்று கிறிஸ்தவ மதத்திலே இருந்து ஒன்று, இத்தாலிய நாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு தேவாலயத்திலே விவிலிய செய்திகளை எல்லாம் கூரையிலே படமாக வரைந்திருக்கிறார்கள். அந்த ஓவியம் செய்யக்கூடிய ஓவியர் ஒரு நாள் இயேசுனுடைய முகம், கருணையே தழும்பக்கூடிய அந்த இயேசுனுடைய முகம் வரவில்லை. ஏனென்று நினைத்து பார்க்கிற போது அதற்கு முன்னால் அதன் முன்தினம் ஒரு நாள் அவர் ஒருவரிடத்திலே சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த பதிவு அவரை இயேசுனுடைய முகத்தை கருணையற்ற முகமாக செய்யக்கூடிய தன்மையை பார்க்கிறார்கள். ஆகவே அவரிடத்தில் சென்று மன்னிப்பு கேட்கிறார். அதன் பின் வருகிறார் கருணையுள்ள இயேசுனுடைய முகம் அருமையாக வருகிறது. ஆகவே இந்த இரண்டு இடங்களிலும் நாம் பார்க்கிற போது மனித நேயம் மிகச் சிறப்பாக வருகிறது. ஆனால் ஆன்ம நேயம் என்பது இல்லை. ஏனென்றால் புலால் உண்ணுதலை அவர்கள் வைத்திருக்கிறார்கள் உணவுக்காக என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் கூட அங்கே ஆன்ம நேயம் இல்லை என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஆகவே வள்ளல் பெருமானுடைய மிக நாம் விண்ணப்பத்தில் எல்லாம் படிக்கிறோம், எல்லாமுடைய அருட்பெருஞ்சோதி அற்புத கடவுளை சுத்த சன்மார்க்கத்தினுடைய முக்கிய லட்சியமாகிய ஆண்மனை ஒருமைப்பாட்டு உரிமை, அந்த ஆண்மனை ஒருமைப்பாட்டு உரிமைதான் எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவு விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்திரளல் வேண்டும் என்று நாம் விண்ணப்பம் செய்கிறோமே, அதற்கு தடையாக இருக்கக்கூடியவை எது? நான் முன்னரே சொன்னதைப் போல ஜாதியும் மதமும் தடையாக இருக்கக்கூடியவையே ஜாதி மதம் சமயம் அவர்களுடைய சங்கற்பங்கள், வருணம் ஆசிரமம் முதலிய அவற்றினுடைய சங்கற்பங்கள், சங்கற்ப விகற்பங்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் வள்ளல் பெருமான் ஜாதியையும் மதத்தையும் கண்டித்திருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் உயிர்களிலே கடவுளை காட்ட வந்தவர் வள்ளலார். வள்ளல் பெருமான் உயிர்களிலே கடவுளை காட்ட வந்தவர். அதை போல கருணையே வடிவாக இருக்கிறார்கள். ஆகவே காவி எழுதினாலும் கருணை என்ற பேரிலே ஒரு காவி எழுதினாலும் சரி, கருணை என்ற பேரிலே ஒரு ஓவியம் எழுதினாலும் சரி, அவையெல்லாம் வள்ளலாருடைய படத்தை போட்டாலோ வள்ளலாருடைய காவியத்தை எழுதினாலோ அவைகள் கருணைக்கு கருணை அகராதியிலே கருணை என்ற சொல்லிற்கு வள்ளல் பெருமான் தான் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். ஆகவே அன்புக்குறையில ஒரு சிறிது நேரம் இப்போது புலால் மறுத்தலை பற்றியும் மிக பெரிய தலைப்பு. ஆனால் இப்பொழுதுதான் இங்கே முதன் முதலாக சத்விசாரம் செய்யக்கூடிய காரணத்தினால் ஒரு சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க குழல் என்பதற்கேற்ப அதிகமாக குறை இருந்தால் மன்னிக்க முடியும் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் ஜாதியும் மதமும், வேறொரு கருத்தை சொல்வார்கள், ஜாதியும் மதமும் நீரு பூத்த நெருப்பை போன்றது. ஜாதியும் மதமும் நீரு பூத்த நெருப்பை போன்றது. வள்ளல் பெருமான் மூட்டிய அடுப்பு அணையாத நெருப்பு. நமக்கு வேண்டியது அணையாத அடுப்பு அந்த பசி தவிர்த்தலுக்காக மட்டும்தான். நீர் பூத்த நெருப்பு அணைக்கப்பட வேண்டியது என்று சொல்லி ஆண்மநேய ஒருமைப்பாட்டை பெறுவோம். அன்புடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை.
அருமையா இருந்தது உங்களோட ஸ்பீச் வந்து நல்லா ரொம்ப அருமையா இருந்தது. நல்லா தெளிவா இருந்தது. இப்போ நீங்க சொன்ன சப்ஜெக்ட்ல ரொம்ப தெளிவா பேசுனீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. முதல் பேச்சுன்ற மாதிரி இல்லாம நல்லா அருமையா இருந்தது. ஃபர்தரா மறுபடியும் நிறைய நம்ம பேசுவோம், கலந்துரையாடல் செய்வோம் ஐயா. ஐயா சரவணகுமார் ஐயா. சரவணகுமார் ஐயா லைன்ல இல்ல போல இருக்கு. மகேஸ்வரி அம்மா.
நல்லா இருந்ததுங்க ஐயா பேசுனது.
ஐயாவோட ரொம்ப நல்லா இருந்தது.
வள்ளலார் பத்தி. ம்.
அதான் அதான். ரொம்ப ரொம்ப அருமையா பேசுனாங்க.
ம்.
ஐயா ரொம்ப ரொம்ப அருமையா இருந்தது அவங்களோட கருத்துக்கள்லாம் நல்லா இருந்தது.
அதான் நிறைய படிக்கணுங்க, நிறைய நிறைய உணர்ந்து கொள்ள வேண்டும்.
முதன் முறையா பேசின மாதிரியே இல்ல. ரொம்ப
துணைக்குழு தவிர்த்தல்.
பொள்ளாச்சியில கொஞ்சம் இது
முதன் முறை பேசின மாதிரியே இல்ல.
தலைப்பை
ரொம்ப நல்லா அருமையா நல்லா ஸ்பீச் ரொம்ப அருமையா இருந்தது.
சரிங்க. நல்ல இனிமேல் நல்ல தலைப்புகளை சிந்திப்போம். ஐயா அவர்கள்லாம் ஏற்கனவே சிவராம
மறுபடியும் மறுபடியும் நம்ம மீண்டும் மீண்டும் நம்ம வேற வேற சப்ஜெக்ட்ல பேசலாம். அம்மா அடுத்த வாரம் நீங்க பேசுறீங்களாம்மா?
நீங்க வேற யாருன்னா இருந்தா பேச சொல்லுங்க, இல்லாட்டி நான் பேசுறேங்க, பரவாயில்ல.
மகேஸ்வரி அம்மா? ஒரு ஒரு அதாவது 20 நிமிஷம் அரை மணி நேரம்லாம் பேசலாம். ஒரு 10 நிமிஷம் பேசுங்க. உங்களால முடிஞ்ச நேரம் பேசுங்க.
சரிங்க சரிங்க ஐயா.
வேற யாரையும் வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். சரிங்களாம்மா?
ஆ சரிங்க ஐயா.
ஓகேம்மா, ஓகேங்கம்மா, நன்றி. ஜோதி பாடல் பாடுறீங்களாம்மா?
பாடுங்க ஐயா.
ஆமா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி பாத ஜோதி நாத ஜோதி யம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஆதி நீதி ஏகனே ஆடல் நீடு போதனே வாழ்க வாழ்க. பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களும் குற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. குற்றம் புரிதல் எனக்கியல்பே, குணமா கொள்ளல் உனக்கியல்பே. சிற்றம்பலவா இனிச்சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது தெற்றென்றடியேன் சிந்தைதனை தெளிவித்து அச்சம் துயர்த்தீர்த்தே. இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே. திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நன்றிங்க ஐயா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. நன்றிங்க ஐயா.
ஐயா நிறைய விஷயங்களை வந்து நான் இதுக்காக ப்ரிப்பேர் பண்ணி ரொம்ப அருமையான ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தீங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. சத்விசாரம் ரொம்ப
நன்றிங்கம்மா. நான் இப்பதான்
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். நன்றி ஐயா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இதோட நம்ம இந்த நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாம். நாளைக்கு வந்து பூசங்கிறதுனால நாளைக்கு அகவல் பாராயணத்தோட ஜோதி தரிசனத்தை பார்த்துக்கிட்டே நம்ம அகவல் பாராயணம் பண்ணலாம். நன்றி, வணக்கங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.